எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் வந்து இன்றைக்கு ஒரு வித்தியாசமாக ஒரு சாப்பாடு செஞ்சு காட்ட போகிறேன். என்ன சாப்பாடுன்னு பாருங்குவா. ஆனால் இது வந்து இறால் குழம்பு வைக்கிறேன். இறால் குழம்பு வைக்கும்போது நான் உங்களுக்கு ஏற்கனவே எப்படி செய்கிறேன்னு செஞ்சு காட்டியிருக்கிறேன். இறாலை எல்லாம் கூட்டி குழம்பு வச்சு போட்டு அதுக்குள்ள நான் இந்த பன்னீர் ஒரு வித்தியா, ஏன்னா பன்னீர் இப்போ நல்லா பிடிக்கும். அப்போ பன்னீரை வித்தியா வதக்கி போட்டு வெங்காயம், பன்னீர், உள்ளி எல்லாம் போட்டு வதக்கினது. அதை நல்லா பொரிய விட மாட்டேன். பன்னீர் ஓரளவு எல்லாத்தையும் கடைசியாக இதுக்குள்ளே இப்படி சேர்த்து போட்டு அதை அப்படியே ஒரு பக்கம் கொதிக்க விடுவேன். நான் இப்போ சமைக்கிற என்னென்னு காட்டுறேன்டா, கோழி பொரியல் நான் இப்படி தான் செய்கிறேன். நான் எப்படி தெரியுமா, தயிர், எங்களோட தூள், மற்றது இந்த கரம் மசாலா, உப்பு எல்லாம் போட்டு நான் ஒரு நாலு மூன்று நாலு மணத்தியாலம் ஊற வைப்பேன். சரியா? கோழியை ஒரு கோழி அப்படியே மிக்ரோஸில் வேண்டி அப்படியே ஊற வைக்கிறது. இது வந்து வெண்டைக்காய் ஒரு பால்கறி. இறால் அண்டபடியாக எல்லாத்துக்கும் இறால் மூஞ்சியே போட்டிருக்கிறேன். இதுக்குள்ளேயும் பன்னீர் போட்டு கீரை கறி, அது தெரியும் தானே, ஏற்கனவே செஞ்சு காட்டினேன் நான். அப்போ வந்து கோழி பொரியல் வந்து அப்படி ஊற வச்சுட்டு நான் வந்து இப்படி நிறைய வெங்காயம், இந்த வெங்காயத்தாறு, மல்லியில் எல்லாம் போட்டு தேங்காய் எண்ணெயில் தான் நான் இந்த கோழி பொரியல் செஞ்சு காட்டுவேன். அந்த கணக்கு எண்ணெய் விட்டுல நீங்கள் பாருங்க நான் எப்படின்ட்டு. இங்கால இறால் போட்டு போடுண்டு பன்னீரோடு சேர்ந்து கொதிச்சு கொண்டு வருது. என்னத்தை சாப்பிட்டாலும் டேஸ்ட்டாக சாப்பிடணும். இன்றைக்கு கொஞ்சம் தூள் கூட போட்டிருக்கேன். பிள்ளைகள் எல்லாரும் வீட்டை நிற்கணும், எல்லாரும் சேர்ந்து சாப்பிடணும்ண்டு. இங்கே பாருங்கோ, இப்படி அந்த தண்ணியில் கோழி நல்லா அவிஞ்சத்துக்கு பிறகு அதுக்குள்ளே நான் என்ன செய்கிறேன்டா, வெட்டி வச்சுக்கிற வெங்காயம், ரம்பை இலை, இந்த என்ன சாமான் இந்த இதெல்லாம் போடுவேன். சரியா? எல்லாம் போட்டு அப்படியே வதக்க போகிறேன். பாருங்கோ, முக்கியமான விஷயம், அடுப்பு குறைச்சி விடணும். அதோட உள்ளியும் சின்ன வெங்காயமும் இடித்து போடணும். அந்த இடித்து போடக்க ஒரு தனி டேஸ்ட் இருக்கும். இப்போ அதுக்குள்ளே கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விடுறேன் பாருங்க. கணக்கு இல்லையா, இவெல்லாம் காணும். ஏனென்றால் அந்த கோழின்ற கொழுப்பு அதெல்லாம் வத்தி வர்றதானே, அதோட நல்லா அவிஞ்சிட்டுது கோழி. இப்போ இடித்த சின்ன வெங்காயமும் இடித்த உள்ளியையும் அதுக்குள்ளே போட்டு நான் இப்படி கலக்க போகிறேன். சரியா? அதுக்குள்ளே நாலு பச்சை மிளகாய் நடுவால் வெட்டிட்டு இந்த வெங்காயத்தாறு, மல்லியில், கொத்தமல்லியில் எல்லாம் போட்டு ஒரு வதக்கொண்டு அப்படியே வதக்கணும். சரியா? அடுப்பு குறைச்சிருக்கணும், மறக்கப்படாது. நாலஞ்சு கொஞ்சம் மிளகும் நான் முழுசாக போடுவேன். என்ற அப்புறம் ஆக மிளகுண்டு பிறகு இந்த பெருஞ்சீரகம் இருக்குதானே, வாசத்துக்கு ஒரு சொட்டு பெருஞ்சீரகம், ஆ கணக்கெல்லாம் போட மாட்டேன். இவளாம் தான் என்ன சாப்பிடக்கும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கணும். இப்போ நல்ல வடிவாக பாருங்க, எல்லாம் வதங்கி அவிஞ்சு நல்ல இதாக வந்துட்டுது. இப்போ இந்த வெங்காயம் எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி வதங்கின மாதிரி இருக்கணும். ஆனால் நல்லா வதங்கக்கூடாது, கைக்கும். சரியா? எல்லாம் ஒரு கணக்கில் இருக்கணும். இங்கே பாருங்க இப்படி இருக்குதுண்டு, இப்படி இருக்கணும். சரியா? இப்போ நாங்கள் இந்த கோழி பொரியலையும் போட்டு இந்த பன்னீர் போட்டு கீரை சமைச்ச அதையும் போட்டு செய்ய போகிறேன். நான் இப்போ என்ன சொல்ல வர்றேன்னா, ஒரு விழாக்கள் செய்கிறதுக்காக எங்களை வந்து அழைப்பிதழ் தருவினம் தானே, காட்டுத்தை அனுப்புவினம் இல்லைன்னு சொல்லி சொன்னால் டெலிஃபோன் அடித்து சொல்லுவினம். நாங்கள் அதை மதித்து அங்கே போனால் அவை எங்கட கண்டும் காணாத மாதிரியும் இருப்பினம். நான் நினைக்கிறேன் சில வேளை வந்து கூட இந்த மேக்கப் பண்ணியிருக்கிறதால கண் தெரியாதோ தெரியா. இது வந்து நல்ல நீட்டு வசுமதி பாஸ்மதி அரிசி தெரியுமா? நான் வந்து வெள்ளை சோறுகளை சமைக்கிறதில்ல, வேண்டி வைக்கிறதில்ல. இது வந்து இம்போர்ட்டாஸில் வேண்டினேன் நான். இந்த அரிசி இருந்துட்டு எப்பயாச்சும் பிள்ளைகளுக்காண்டி சமைச்சு கொடுக்குறது. மற்றபடி நான் கூடுதலாக குத்தரிசி தான். மற்றபடி வெள்ளை அரிசிண்டா எனக்கு அந்த சின்ன சீரக சம்பா பிடிக்கும். இங்கே பாருங்க பெருசு பெருசாக எல்லாம் இருக்குது. என்னென்ன போட்டு இப்படி பெருசாக வருதோ தெரியல. இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் மிக்க நன்றி.